அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பதிவு. எதற்காக அப்படின்னா, எல்லா விஷயத்துக்குமே நமக்கு உடனடியாக பதில் தரக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா விதியில் இல்லாத துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் பரம ஏழை கூட மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற முடியும். உறுதியாக நான் சொல்வேன், மூணே நாளில் உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா மாற்றிடுவான். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலினுடைய சிறப்பு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, வாழ்க்கை இனிமே வாழவே முடியாது அப்படின்னு நொந்து போய் இருக்கக்கூடியவங்களை கூட உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஒரு ரூபா பணம் கூட இல்லாதவங்களுக்கு கூட அல்லாஹ் தாலா உடனடியாக அவங்களுடைய தேவைகள் போக மீதம் பணம் இருக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துவானாம். அது மட்டும் கிடையாது, என்னுடைய இந்த வாழ்க்கையின் லட்சிய கனவு நிறைவேறணும் அப்படின்னு எத்தனை பேர் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, பல வருடமாக காத்துட்ருக்கீங்களோ, அவங்களோட அத்தனை தேவையும் நடக்க போகுது இந்த அமலின் மூலமாக. எழுதி வச்சுக்கோங்க, இந்த அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல். சுபஹானல்லாஹ். இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. நான் இங்கே மிக முக்கியமான சிறப்புகளை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்கன்னாலே தெரிஞ்சிரும் இந்த அமல் எப்படிப்பட்ட அமல் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, இதை ஓதி ஒரு நபருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கான். அதையும் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இது. என்ன அப்படின்னா, அவங்க தன்னுடைய பெண் பிள்ளையினுடைய திருமணத்திற்காக நீண்ட காலமாக அவங்க வந்து கஷ்டப்பட்டு சேர்த்துட்டு வர்றாங்க. அந்த தொகையை அவங்களுடைய பெண் பிள்ளைக்கு திருமணம் பேசியிருக்கு அப்படிங்கிறது முடிவானதுக்கு பிறகு இவங்க பேங்க்லேருந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வரும்போது ஆட்டோவில் அந்த பணத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, பணம் காணோம். திரும்ப அந்த இடத்துக்கு போய் மறுபடியும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணப்படலை. அவங்களால அதை தாங்கி கொள்ளவே முடியல. ஒட்டுமொத்த குடும்பமுமே ரொம்ப ரொம்ப துக்கத்தில் போயிட்டுருக்கு. ஏன்னா காரியம் நடக்கணும், அதற்கு தேவையான பல வருடமாக சேர்த்து வச்ச அந்த பணத்தையும் காணோம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரெண்டு விதமான கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம், மீள முடியல. அவங்க வீட்டில் மூன்று நாளாக எந்த விதமான உணவு கூட சமைக்கப்படலையாம். இப்படி இருக்கும்போது அந்த வீட்டினுடைய தலைவர் பள்ளிவாசல்லையே இருக்காங்க. எந்நேரமும் அழுதுகிட்டே, எந்நேரமும் துவா செஞ்சுக்கிட்டே.
அப்போது அந்த இடத்துல ஒரு நாள் காலையில் ஒரு லுஹாவுடைய நேரத்தில் ஒரு மனிதர் வர்றாரு. இவர் தொழுதுட்டுருக்காரு, தொழுதுட்டு துவா கேட்டுட்ருக்காரு. அந்த நேரத்தில் அந்த புதிதாக வந்த அந்த நபர் அவரும் வந்து தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நின்று அழுதுட்டுருக்காரு. அல்லாவே, என்னோட இந்த சிரமம் யாருக்குமே வந்துடக்கூடாது, என்னோட இந்த சிரமத்தை லேசாக்கியா அல்லா, நான் எங்கே போய் இதை நான் தீப்பேன்னு எனக்கு தெரியல, ஏதாவது வழிகாட்டு அப்படின்னு அழுகிறாரு. உடனே இந்த பணத்தை தொலைச்சவர் இருக்கார் இல்லையா, அவர் அந்த மனுஷங்கிட்ட போயிட்டு, என்னாச்சு உங்களுக்கு, என்னுடைய கவலையே பரவாயில்ல போல இருக்குது, நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்களே, என்னாச்சு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாரோ ஒரு நபர் ஒரு பெரிய ஒரு தொகையை நேற்று மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, அது என்னுடைய ஆட்டோவில் தான் இருந்துச்சு, என்னால் அதை வச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கவே முடியலை, இன்னைக்கு நான் வேலைக்கு கூட போகலை, அல்லாஹாலா என்னுடைய கால்கள் போன பாதையெல்லாம் நான் போனேன், அல்லாஹாலா நேராக என்னை இந்த பள்ளியாசலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான், எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, அந்த பணம் போய் சேர்றவங்களுக்கு போய் சேர்ந்தா மட்டும்தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி அழுகும்போது இவர் சொல்கிறாராம், அல்லாஹ்வே மிகப்பெரியவன், ஏன்னா அந்த பணத்தை தொலைச்ச நபர் நான் தாங்க, மூணு நாளாக இதே பள்ளியாசலில் தான் நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டேன், எனக்கு அந்த பணம் வராமல் நான் வீட்டுக்கு போக மாட்டேன் யா அல்லாஹ், நீ தான் அதற்கு சக்தி படைத்தவன்னு நான் துவா கேட்டேன், அல்லாஹ் தாலா என்னுடைய அந்த துவாவை கபூலாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. எவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கான் பாருங்க. அல்லாஹ் தாலா மிக கருணையாளனாக இருக்கான். இதற்கு இடையில என்ன நடந்தது அப்படின்னா, மூன்று நாளாக இவங்க பள்ளிவாசல்ல இருந்து அழுகும்போது அந்த அழுகையை பார்த்த அந்த ஆலிம்கள், அந்த பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய ஆலிம்கள் இவங்களுடைய கவலையை கேட்டு இந்த திக்ருகளை ஓதுங்க, இந்த முறைப்படி இந்த எண்ணிக்கைப்படி நீங்கள் ஓதுங்க, இந்த இடத்த விட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகும்போது உங்களோட அந்த துன்பம் தீர்ந்திருக்கும், உங்களோட அந்த துவா உங்களுக்கு கபூலாகி இருக்கும், நம்பிக்கையோடு ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க தொடர்ந்து மூன்று நாள் இந்த திக்ருகளவே தான் ஓதியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அவங்க அந்த பள்ளிவாசலை விட்டு வெளியே கூட போகலை, அவங்களுடைய துவாவை அல்லாஹ் தாலா கபூலாக்கிட்டான். எப்பேற்பட்ட சிரமம் பாருங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி பணத்தை தொலைச்சவங்க யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தேடி வந்து அல்லாஹ் தாலா கொடுக்க வச்சிருக்கிறான், அவங்களுடைய உள்ளத்தை மாற்றிருக்கான் அப்படின்னா அது கட்டாயம் அல்லாஹினுடைய மிகப்பெரிய கிருபை தான். அல்லாஹ்வால் மட்டும்தான் இப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்த முடியும். அப்படிப்பட்ட அதிசயத்தை நிகழ்த்திய அந்த அமல் என்ன அப்படின்னா மிகச்சிறப்பான அமல். இப்போ அந்த அமலை பார்க்கலாம். இதில் பன்னெண்டு விதமான திக்ரு சூரா எல்லாம் கலந்து பன்னெண்டு விதமான அமல் இருக்குது. இதுதான் ஹாஜத் கபூல் ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த பன்னெண்டும் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு எத்தனை முறை ஓதலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். முதல்ல ஒழு செஞ்சுட்டு இதை தூய்மையான நிலையில தான் செய்யணும், பீரியட்ஸில் செய்யக்கூடாது. பெண்கள் இதை கவனமாக பார்த்து செய்யுங்க. பிஸ்மில்லா சொல்லிக்கணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் ஓதிக்கணும். அதற்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படிங்கிற சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கணும். அடுத்தது இஸ்திக்ஃபார் மூன்று முறை. அடுத்தது சூரா ஃபாத்திஹா.
சூரா ஃபாத்திஹாவை நம்ம ஒரு முறை ஓதிக்கிட்டோம்னு சொன்னாலே நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகிரும். இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் பிஸ்மில்லா சொல்லியிருக்கோம், அடுத்தது சலவாத்து சொல்லியிருக்கோம், அடுத்தது இஸ்திக்பார் சொல்லியிருக்கோம், அடுத்தது ஃபாத்தியா சூரா ஓதியிருக்கோம். இந்த மூணுமே எப்படிப்பட்டது? நம்முடைய துஆக்களை கபூல் ஆக்கிறதுல வல்லமையானது. இதை ஓதிட்டு கேட்டாலே அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவை கபூலாக்குவான். இதில் நமக்கு ஒரு துஆ கூட மிஸ் ஆகாது. ஏன்னா சூரா ஃபாத்திஹாலாம் அல்லாஹ் நம்மோட நேரடியாக பேசக்கூடிய சூரா, அல்லாஹ் உடனுக்குடன் நம்முடைய துஆவை பதில் கொடுக்கக்கூடிய ஒரு சூரா. எனவே இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி துஆக்களை கபூலாக்குறது. அது மட்டுமல்ல, சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்து. அது மட்டும் இல்லை, இதை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால், தினமும் பதினேழு முறை ஓதணும்னு சொன்னால் செல்வம் நம்மோட வீட்டை தேடி வரும். நம்ம தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவு ரிசுக்க பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆயத்து அப்படின்னா ஆயத்துல் குர்ஷி. அடுத்தது சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை நம்ம பத்து முறை ஓதிக்கணும். இந்த சூரா இஹ்லாஸ் ஓதுறது அப்படிங்கிறது துஆ கபூல் அம்சம் மட்டும் கிடையாது. பத்து முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கம் நமக்கு உறுதியாக கிடைக்குது. சொர்க்கத்தில் ஒரு மாளிகை நமக்கு கிடைக்குது. இன்னும் மூன்று குரானை முழு குரானை ஓதி முடித்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. அடுத்தது சூரா கௌசர். சூரா கௌசரை நூற்றி இருபத்தி ஒன்பது முறை நம்ம ஓதணும். இதெல்லாம் எத்தனை முறை அப்படிங்கிறத நான் பின்னால் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். சூரா கௌசரை நூற்றி இருபத்தி ஒம்பது முறை ஓதுறதுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதில் நம்மோட அத்தனை பேருடைய துவாவுமே வந்துடும். அதனால் இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன்னு நூறு முறை. இது விதியில் இல்லாததை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயர். கட்டாயம் இதையும் நம்ம ஒதிக்கலாம். அடுத்தது துவாயே யூனுஸ் அப்படின்னா அதுதான் துன்னூன் துவா அப்படின்னு அழைக்கக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதையும் நம்ம ஓதிக்கணும். இது துவா கபூல் அம்சம் கொண்ட அற்புதமான ஆயத், இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது ரப்பனா ஆத்தின ஃபித்துன்யா ஹசனத்தோ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வகினா அதாபன்னார், இதையும் நம்ம மூன்று முறை ஓதிக்கலாம். இது இந்த உலகத்திலும் மறுமையிலும் அனைத்து நலவையும் கேட்கக்கூடிய ஒரு ஆயத், இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இது நம்மோட அத்தனை சிரமங்களையும் அத்தனை நோயையும் அத்தனை கடனையும் லேசாக்கக்கூடியது. இது சொர்க்கத்தின் பொக்கிஷம் மட்டும் கிடையாது, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இதை பிடிச்சாலே போதும், நம்ம இவ்வுலகிலும் மறு உலகிலும் நிறைய பலன்களை அடைந்து கொள்ள முடியும். அடுத்தது இறுதியாக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அப்படின்னு பத்து முறை நம்ம ஓதிக்கணும். இந்த திக்ரு மலக்குமார்களுடைய உணவு. இன்னும் இந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை எழுதுறான். இதை நம்ம மூன்று முறை சொன்னோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும்.
இப்போது மறுபடியும் நான் உங்களுக்கு அதை ஸ்க்ரீனில் போட்டு நான் உங்களுக்கு எத்தனை முறைங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல பிஸ்மில்லா ஒரு முறை, சலவாத் மூன்று முறை, இஸ்திஃபார் மூன்று முறை, சூர ஃபாத்திஹா ஒரு முறை, ஆயத்துல் குர்சி பதினேழு முறை, சூர இஹ்லாஸ் பத்து முறை, சூர கௌசர் நூற்றி இருபத்தி ஒம்பது முறை, யா அர்ஹமர் ராஹிமீன் நூறு முறை, துவாயே யூனுஸ் பத்து முறை, ரப்பனா ஆத்தினா மூன்று முறை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் பத்து முறை, அடுத்தது சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் பத்து முறை. சுபஹான் அல்லாஹ், எப்பேற்பட்ட வசனங்கள், எப்பேற்பட்ட சூறாக்கள், எப்படிப்பட்ட திக்ருகள், எப்படிப்பட்ட செலவாத் இஸ்திக்ஃபாரை உள்ளடக்கி இருக்கு பாருங்க. இது ஒன்று போதும் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்காத துயரத்தை நீக்கும். பல வருடங்களாக பத்து வருஷம் கேட்குறேன், முப்பது வருஷம் கேட்குறேன், அந்த துவா கபூலாக மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கு கூட உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமல். நீங்களே நல்லா கவனித்து பாருங்கள், இதில் எல்லா அமலுமே இருக்குது. சிறந்த சூறாக்கள், சிறந்த ஆயத்துக்கள், இஸ்திக்ஃபார், சலவாத்து, அல்லாஹினுடைய பெயர், துவா கபூலாகுவதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த அமல்ல இருக்குது. அதனால தான் உடனுக்குடன் பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி நடக்காத அதிசயங்களை கூட உங்களோட வாழ்க்கையில் நடத்தி தரும். பாருங்க இன்ஷா அல்லாஹ், ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ரொம்ப கடினமான நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கீங்க, அவசரமான தேவையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த அமலை உடனே செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து மூன்று நாள் செய்யறவங்களுக்கு உறுதியாக நான் சொல்வேன், உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் தொடங்க ஆரம்பிச்சிரும். மூன்று நாள் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் இந்த அமலை செஞ்சுட்டு. இந்த அமலை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. தஹஜ்ஜத்தில் செஞ்சால் ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இரவு நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்றபடி இதை எல்லா நேரத்துலையுமே நீங்கள் செய்யலாம் தாராளமாக. ஒழுவோட தான் இருக்கணும், பீரியட்ஸில் இருக்கக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல். இதை செஞ்சு முடிச்சுட்டு கட்டாயம் எல்லோரோட வாழ்க்கையிலையுமே அல்லாஹ் தாலா நிறைய திருப்பங்களை கொடுக்கணும் அப்படின்னு துவா செய்யுங்க. அதில் நிச்சயமாக என்னையும் ஒரு ஆளாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய துவா எனக்கும் தேவைப்படுது. இன்னும் நான் உங்கள் எல்லோருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். கட்டாயமாக அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய துவாவையுமே கபூலாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.